செஞ்சிக்கோட்டை வரலாறு. நம் தமிழ் மன்னர்கள் கட்டிய கோட்டைகளில் மிக பிரம்மாண்டமாக தற்பொழுது மிக பிரம்மாண்டமாக காணப்படும் ஒரே கோட்டை நம் செஞ்சிக்கோட்டைங்க. செஞ்சிக்கோட்டையை 1190ஆம் ஆண்டு ஆனந்தகோன் என்பவரால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. மேலும் 1190 முதல் 1300 வரை ஆனந்தகோனின் வாரிசுகளால் செஞ்சிக்கோட்டை ஆளப்பட்டிருக்குங்க. இவர்களுக்கு பின் நாயக்கர்கள் வசம் இந்த கோட்டை சென்றது. கிருஷ்ணப்ப நாயக்கர் காலகட்டத்தில் தற்பொழுதைய நவீனமான செஞ்சிக்கோட்டையை கட்டப்பட்டதுங்க. இவர் காலத்தில்தான் செஞ்சிக்கோட்டையில் இருக்கும் கல்யாண மகால் இது கட்டமைக்கப்பட்டதுங்க. அந்த காலத்திலேயே கீழே இருந்து மேலே வரைக்கும் தண்ணி போகிற தொழில்நுட்பம் இவர் காலத்தில் தாங்க கட்டப்பட்டது. இவர்களை தொடர்ந்து கிபி 1649இல் Karnataka வைச் சேர்ந்த பிஜாப்பூர் Sultan இந்த கோட்டையை கைப்பற்றினார். பின் 1677இல் பேரரசர் சிவாஜி சுல்தானிடமிருந்து இந்த கோட்டையை கைப்பற்றி தன்னுடைய Marathi பேரரசுடன் இணைத்து கொண்டார். அதன் பின் ஆற்காடு நவாப் மற்றும் மதுரையைச் சேர்ந்த ராணி மங்கம்மாள் ஆகியோர் இணைந்து Marathi பேரரசுடன் போரிட்டு செஞ்சியை கைப்பற்றினார்கள். இவர்களைத் தொடர்ந்து தேசிங்கு ராஜா 22 வயதில் செஞ்சிக்கோட்டையை ஆளத் தொடங்கினார். தேசிங்கு ராஜா அதன் பின் ஆற்காடு நவாப்பிற்கும் தேசிங்கு ராஜாவிற்கும் ஏற்பட்ட போரிலே வீர மரணம் அடைந்தார் தேசிங்கு ராஜா. இறுதியாக 1780இல் மைசூர் மன்னரான ஐதர் அலியிடம் இந்த கோட்டை வந்தது. இறுதியாக 1799ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் அரசிடம் இந்த கோட்டை வந்தது. அன்று முதல் இன்று வரை அரசின் கட்டுப்பாட்டில் இந்த கோட்டை இருக்கிறது. தற்பொழுது இந்த கோட்டையை இந்திய தொல்லியல் துறை வசம் உள்ளது. இவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டை தற்பொழுது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செஞ்சிக்கோட்டையின் நுழைவாயில் இதுதான். என்ட்ரன்ஸ் டிக்கெட் நீங்கள் வாங்கிட்ட பிறகு நேராக நீங்கள் உள்ளே போகலாம்.
நீங்கள் உள்ளே வந்ததும் ரைட் சைடில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இடம் திருமண மண்டபம், அதாவது கல்யாண மஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாண மஹாலை கிருஷ்ணப்ப நாயக்கர் ஆட்சி காலத்தில் தாங்க கட்டப்பட்டிருக்கு. அரசு குடும்பத்தை சார்ந்த பெண்கள் தங்குவதற்காக கட்டப்பட்ட இந்த திருமண மண்டபம் மிகவும் அழகான கலை நயத்துடன் கட்டப்பட்ட ஒரு மண்டபங்க. மேலே ஏறும் படிக்கட்டுகள் மிகவும் சிறிய வழியாக அமைந்திருக்கும். மேலே ஏறுவதற்கு தனி வழியும் இறங்குவதற்கு தனி வழியும் அமைஞ்சிருக்குங்க. மண்டபத்தின் மேற்பகுதி பார்ப்பதற்கு அழகாகவும் கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அங்கேருந்து பார்க்கும்பொழுது மேலேருந்து பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக அந்த வியூஸ்லாம் தெரியுங்க. மேலே இருந்து பார்க்கும் பொழுது செஞ்சி கோட்டையின் அழகை முழுமையாக பார்க்க முடியும். இதன் அருகிலே குதிரை லாயம் அப்படின்ற பகுதி இருக்குங்க. இந்த இடத்துல தாங்க குதிரை படைகளை தயார் செய்வதும் குதிரைகளை அடைத்து வைப்பதற்கும் பயன்படுத்தப்பட்ட பகுதி. அடுத்ததாக யானை குளம். இந்த குளத்தில் யானைகளை குளிப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட குளம் என்று கூறுகிறார்கள். இந்த குளத்தின் பக்கவாட்டில் ஒரு சிறிய வழி இருக்கிறது. இந்த வழியாக குளத்துக்கு கீழே செல்ல முடியும். இந்த குளத்தை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குளத்தை பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது உடற்பயிற்சி கூடம். அந்த காலத்திலே மன்னர்களும் மற்றும் போர் வீரர்களும் உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டின ஒரு உடற்பயிற்சி கூடம் தான் இது. வெடிமருந்து கிடங்கும் பக்கத்தில் தான் இருக்குது. பட் இப்போ அங்கே எதுவுமே கிடையாது. அடுத்ததாக களஞ்சியம். களஞ்சியம் அப்படின்னா 4 வகையான இங்கே அறைகள் இருக்குது. தானியங்களை சேமித்து வைக்கிறதுக்காக 4 அறைகளை கொண்டிருக்கு. நீங்கள் பார்க்குறீங்களா, சென்டரில் இது ஒரு அறை, நேராக ஒரு அறை தெரியுதுங்களா, அது ஒன்று, ரைட் அண்ட் லெஃப்ட்டு. ஸோ மொத்தம் இங்கே 4 அறைகள், 4 அறைகளும் ஒரே மாதிரி இருக்கும். இதையெல்லாம் பார்த்துட்டு இறுதியாக நீங்கள் கோட்டைக்கு மேலே ஏறணும் அப்படின்னா இந்த வழியாக நீங்கள் மலைக்கு மேலே இருக்கிற கோட்டையை அடையலாம்.
ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒரு மண்பாதை செல்லும். அதன் பின் இந்த மாதிரியான பாறைகளால் ஆன படிக்கட்டுகள் மூலமாக அந்த மலைக்கு மேலே இருக்கிற கோட்டைக்கு நீங்கள் போகலாம். நீங்கள் மலை ஏறும்போது இந்த ஒரு ஒரிஜினல் பீரங்கி நீங்கள் பார்க்கலாம். ஆங்கிலேயர் காலத்தில் இந்த பீரங்கி இங்கே இருந்ததாக சொல்கிறாங்க. மலையின் நடுப்பகுதியில் ரைட் சைடில் கருவறையில் சாமியே இல்லாத ஒரு அழகான ஒரு சின்ன கோயில் நீங்கள் பார்க்கலாம். பட் உள்ளே போனால் கருவறையில் சாமியெல்லாம் எதுவுமே இருக்காது. ஒரே இருட்டாக பாழடைஞ்சு போய் இந்த மண்டபம் காணப்படும். மலையின் நடுப்பகுதியில் சிதிலமடைஞ்ச ஒரு குளம் நீங்கள் பார்க்கலாம். குளத்துக்கு லெஃப்ட் சைடில் ஒரு நீர் ஊற்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலான்னு போனோம். பட் அங்கே ஒரே குகையாக இருந்தது. ஸோ நீங்கள் தனியாக போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு போகாதீங்க. அந்த நீர் ஊற்று ரொம்ப உள்ளே போகணும். இந்த இடத்துக்கு போகிறது நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். நீங்கள் மலை ஏறும்பொழுது அங்கேருந்து பார்க்குற வியூ பாயிண்ட்டும் செம்மையாக இருக்கும். ஸோ இருந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தாங்க இந்த தொங்கு பாலம். இந்த தொங்கு பாலம் தாங்க இந்த கோட்டையுடைய வலிமையே. எதிரிகள் போரிட வந்தாங்க அப்படின்னா அந்த தொங்கு பாலத்தை இடிச்சிருவாங்களாம். ஸோ கோட்டைக்கு மேலே யாராலையும் வர முடியாது. ஸோ இந்த கோட்டையுடைய முக்கியமான பாதுகாப்பு அரணே இந்த தொங்கு பாலம் தாங்க. இறுதியாக மலையின் உச்சிக்கு நீங்கள் வந்ததும் ரைட் சைடில் ஒரு நீர் ஊற்று இருக்குங்க. தண்ணி குடிக்கவும் நல்ல ஒரு ஏற்ற தண்ணி தான். நீங்கள் மலை ஏறி களைப்பாக இருக்கீங்க அப்படின்னா தண்ணி குடிக்கணும் அப்படின்னா அந்த நீர் ஊற்றில் போய் நீங்கள் தண்ணியாக இருக்கலாம். நானும் அந்த தண்ணியை பிடிச்சேன், குடித்து பார்த்தோம், நல்லா தான் இருந்தது. ஸோ நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மலையின் உச்சியில் தர்பார் மண்டபம் ஒன்று காணப்பட்டது. இது மராத்திய மன்னர்களின் கட்டடக்கலையில் ஒன்று. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு கண்காணிப்பு கோபுரமும் ஒரு கோவில் தாங்க இங்கே இருக்கிறது. கண்காணிப்பு கோபுரத்திலிருந்து செஞ்சி கோட்டை மற்றும் ராணிக்கோட்டை எல்லாத்தையும் நீங்கள் அந்த வியூவிலேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கோவிலுடைய கருவறையிலும் எந்த சாமி சிலையும் இருக்காது, வெறும் கோவில் மட்டும்தான் இருக்கும். இது கண்காணிப்பு கோபுரத்தின் உள்பகுதி. வீடியோடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.